உலகெங்கும் வாழும் Jothida Neram அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான். உங்களை Jothida Neram மிகவும் கவனமாக ஒவ்வொரு மாதமும் கவனித்து உங்களுடைய பலனை எந்த விதத்தில் சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்கும்ன்றத மிகவும் நுட்பமாக அந்த கணிதத்தை உங்கள் முன் வைக்கிறோம். இந்த அக்டோபர் மாத பலனை பற்றி நாம் இனி பார்ப்போம். மகர ராசி என்றாலே மிக மகத்துவமான ராசி. கிராம பகுதியில் சொல்லுவாங்க, ஊர் தலைவர்னுவாங்க, ஊர் பஞ்சாயத்து நாட்டாமன்னு சொல்லுவாங்க, என்ன கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பல பேர்களை எடுக்கக்கூடிய இந்த மகர ராசி நேயர்கள் யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, யாருக்கிட்டையும் போக மாட்டாங்க, யார்கிட்டையும் வச்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சரியான மரியாதை கொடுத்தால் மட்டும்தான் அவங்கள அண்ணாந்து பார்ப்பாங்க. இல்லாட்டினா அவங்க யாரோ இவங்க யாரோன்னு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சந்தித்து எல்லா காரியம் செய்வாங்க. ஆனால் அதுக்கு எதிர்பாராத அளவுக்கு இவங்க மாட்டிலே புறப்பட்டு வந்துடுவாங்க. ஏன்னு கேட்டால் மிகவும் மென்மையாக, மிக எளிமையாக, மிக நுட்பமாக சென்சிட்டிவ்ல புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் செய்கிறது தப்பு. அந்த குறை சொல்கிற ஒரு குணத்தை மாத்திரம் நீங்கள் மகர ராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் பாருங்கள், பிறரை பற்றி குறை சொல்லாத ஒரு வார்த்தை எடுக்க மாட்டாங்க. ஏங்க இதை செய்யுங்க, செய்யலாமாங்க அப்படின்னு சொன்னா, அது செஞ்சு என்ன பண்ண போகிற, செஞ்சு பாரு, நீ என்ன ஆகுதுன்னு பாரு. ஏங்க மிரட்டுறதுக்காக சொல்கிறேன், ஒரு வார்த்தையை சொன்னால் செய், செய்யாத, அது உங்கள் விருப்பங்க. சரிங்க, அந்த வார்த்தையை எளிமையாக சொல்லி முடிக்க மாட்டாங்க, கடுமையான சொல்ல சொல்லுவாங்க. அது இந்த நேரத்தில் ரெண்டில் வேற ராகு இருக்கா, அவங்க எது செஞ்சாலும் பொய் சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்க பொய் சொல்லாதப்போ பொய் சொன்னது மாதிரி இருக்கும். பொய் சொல்லுவாங்க, அப்போ கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. மகர ராசி நேயர்கள் பொய் மாத்திரம் சொன்னாங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அப்பட்டமாக அப்படியே தெரியும் அவங்க சொல்கிற பொய். ஏற்றுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கி ரெண்டில் இருக்கிற ராகும் மூணில் இருக்கிற சனியும் அவருடைய நீச்சமான சூரியனும் இவர்களை மேலும் மேலும் அதிகமானார். இவங்கெல்லாம் வக்கீலுக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நாலே வார்த்தை கேட்டு ஒரு பஞ்சாயத்தை முடிக்கிறதா ஒரே வார்த்தையில் பஞ்சாயத்தை முடிச்சுட்டு போடுவாங்க. கேட்குறவன் மன்ட்ட இது இந்த இவங்க எப்படி இதை பேசுனாங்கன்னு தெரியாது. அவ்வளோ நுட்பமான பாயிண்டை போட்டு இழுத்துருவாங்க.
முழுக்க முழுக்க ஆலோசனை எல்லாம் மனதுக்குள்ளே ஓடும். ஆனால் இவர்கள் கண்டிப்பாக ஜோதிடரை மட்டும் அணுகவில்லை என்றால் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் போன்ற இடங்களில் பாதிப்புக்கு ஆளாவார்கள். மனம் விட்டு பேச மனம் விட்டு பேச மாட்டாங்க. எப்பொழுதுமே ஒரு நோய் ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா ஃபஸ்ட்டு மனநோயாக தான் வரும். அதில் பழக்க வழக்கங்களை பொறுத்து உடல் நோயாக மாறுது. எப்பொழுதும் மனிதர்களாகிய நாம் எல்லோரும் என்ன நினைக்கிறோம், ஒரு ராசிக்கு தான் ஒருத்தவங்க சொந்தக்காரன் நினைக்கிறேன். இல்லைங்க, மற்ற பன்னிரெண்டு ராசியும் ஒரு உடம்புல இருக்குது. ஒரு உடம்பு என்பது பன்னிரெண்டு ராசிக்கு உட்பட்டது. இந்த மகர ராசி என்றால் மகர ராசிக்குன்னு சில உடல் உறுப்புகள் இருக்குது. கடகராசி என்றால் கடகராசிக்குன்னு சில உறுப்புகள் இருக்குது. இவைகள்லாம் அந்தந்த பாட்டில் அந்தந்த கிரகங்கள் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது அப்பப்போ உங்கள் பிறவி குலனுக்கும் கோச்சார குணத்துக்கும் இடைப்பட்டு இவர்கள் வாழும்போது கொஞ்சம் நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அனுப்புவது தான் இந்த ஜோதிடருடைய நுட்பமான விஷயம். அழுவறதுக்கு இடம் இல்லாத தவிச்சுக்கிட்டு இருக்கிற மகர ராசி நேயர்களே, வாங்க நம்ம பேசி மகிழ்வோம். ஏன் அழுவணும்? நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளையால் உங்களுக்கு தொல்லை இருக்குங்க. நீங்கள் வளர்த்த முறை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. குறைச்சா நீங்கள் இருந்துருவீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக விட்டு கொடுத்ததுனால இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்க உங்கள் வார்த்தையை கேட்காது. நீங்கள் இப்போ நின்று அழுது பிரயோஜனம் இல்லை. அதற்கு தக்கவாறு உங்களால் இப்போ நடிக்கவும் முடியாது. அந்த பருவத்தை கடந்த போது அப்பொழுது அவங்கள பாராட்டி தட்டி உயர்த்தி கொண்டு போகலான்னு நினச்சிட்டு நீங்கள் செய்ததெல்லாம் இப்பொழுது விபரீதமாக மாட்டிக்கொள்ளும். பொதுவாக எங்கேயாவது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பனிரெண்டு விதமான நுட்பங்களான கோட்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும் என்பதை மட்டும் நினைவு கொள்ளுங்கள். மேசராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம்னா, கடகராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம்னா, துளாராசிக்கு சிரசல ராஜயோகம் நீச்சபங்க ராஜயோகம். அப்போ ஒரு யோகம் பல பேருக்கும் பலவிதமாக இருந்திருக்கும். பொதுவாகவே நீங்கள் எல்லாருமே எளிமையாக புரிஞ்சுக்கிறது, நான் போன அவன் மதிக்கலைன்னா உன் சூரியன், நீ பிறந்த நேரத்தில் உள்ள சூரியன் பின்னாடி சுக்கிரன் இருக்கும். அவன் நீ வரும்போது வா வணக்கம்னு சொல்லவே மாட்டான். அதே முன்னாடி சுக்கிரன் இருந்தால் வாங்க வாங்க ஐயா வராங்க அம்மா வராங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. ஒரு சூரியனுக்கு முன்ன சுக்கிரன் இருந்தால் வருக வருக வாங்க வாங்க ஐயா வராங்கன்னு சொல்லுவாங்க. அதே சூரியனுக்கு பின்பக்கத்துல சுக்கிரன் இருந்தால் ஐயா போறாரு, ஐயா போறாரு, யார் அந்த ஐயா, இப்படிப்பட்டவர் போறாரு. எப்படி பாருங்க, அந்த சூரியனுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு. அப்படிப்பட்ட சூரியனுடைய சாரம் பெற்று எந்த மகர ராசி இருக்கிறதுனால இதை அவங்கள வந்து ஒரு ரசிக்கிறதா இல்லை, அது அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு கலை கூடங்க. அவங்க சாப்பாடு செய்வதில் திறமைசாலிங்க, உணர்வுகளை புரிந்து கொள்வதில் புத்திசாலிங்க. ஆனால் எதையுமே தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் என்ற கோட்பாட்டில் இருப்பாங்க. இவங்க வகுத்து போகிற பாதையில மட்டும் ஒரு தனிப்பட்ட முறையாக இருக்கும். இப்பொழுது நடக்கின்ற இந்த கோச்சார பலன்கள் இவர்களுக்கு பலவிதமான சூழ்நிலையை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து அவருடைய முழு பலனை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். பரிகாரம் என்பதை நீங்க சொல்ல மாட்டீங்களே ஏன் சாமி? நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு மனிதன் உடல்ல இருந்து ஆராசு நிறைய பாயுதுன்றது ஒரு இலக்கண இலக்கியங்கள் சொல்லுது, மருத்துவம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு கோவிலுக்குள்ள நீங்க போறீங்கன்னா கோவிலுக்குள்ள இரும்பு கம்பியால் அடைச்சி சாமியை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள நீங்க போகும்போது உங்க ஆராசெல்லாம் அந்த இரும்பு கம்பியில படாது. அந்த முண்டிக்கிட்டு போகக்கூடாது. மன கட்டுப்பாடு, மன ஒழுக்கம் வேணும்னு தானங்க கோவிலை கட்டினாங்க. ஆசை, என் குழந்தைக்கு, என் பேரன், என் பரம்பரை, இப்படி நீ சொத்து சேர்ப்பதனால் உன்னுடைய சொத்துக்கள் நீ நினைச்சது போல ஆளுகிறார்களா வரும் வாரிசுகள்? இல்லையே, உட்கார்ந்து அதை அழிக்க தானே வராங்க. அதை தானே நாங்கள் திரிகோணஸ்தானம்னு சொல்றோம். மூணு ஆறு பதினொன்னாக இருந்தால் இவன் ஓடி உழைத்து காசு சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவான், ஒருத்தர்கிட்ட அடிமையா இருந்து வேலை செய்வான். ஒன்னஞ்சு ஒன்பதாக இருக்கிறார்கள் என்றால் இவங்க பாட்டை முட்டு சொத்தை வச்சு ஆள போகிறான். அந்த பாட்டை சொத்தை ஆளும்போது நோயோடு ஆளுகிறானா சுகமாக வாழ்கிறானான்னு பார்க்க தான் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரீங்க. ரெண்டு ஏழு பதினொன்னுலாம் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ரெண்டு வாய் வார்த்தையால் பொருளாதாரத்தை போட்டு பார்ட்னர்கிட்ட போட்டு அதன் மூலமாக லாபத்தை ஈட்டுவது. இந்த லாபஸ்தானத்தை பொறுத்து தாங்க உங்களுடைய வம்சாவழியை வளருதா தாழுதான்னு பார்க்குறோம். அந்த பதினோராம் இடம் என்ன? வெற்றி சின்னம், வெற்றி கொடி, இவன் பரம்பரை எப்படி ஹிஸ்டரி எழுதுகிற இடம். அது எங்க உள்ளது? உன்னுடைய குழந்தைக்கு ஏழாம் இடம்தான் பதினோராம் இடம். பாவமும் புண்ணியமும் வெளியில் இருந்து வருவதில்லைங்க, நம்ம செய்வதை பொறுத்து தாங்க வருது. இந்த ஜோதிட கலையை பொறுத்தவரையும் இந்த அருமையான வழிகாட்டுதல் மூலமாக இந்த Jothida Neram உங்களை அழகாக எடுத்துச் செல்கிறது. இதில் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களை சார்ந்தது. அதை அத்தனையும் கமாண்ட்ல போடுங்க, சொல்றது சரியா தவறாக.
காரணம் என்னன்னா, உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டால்தான் எங்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயன்படுதா இல்லையான்னு தெரியும். ஆகையினால் உங்களுடைய பயண பாதையை வெற்றி பாதையாக மாற்றுவதற்கு இந்த ஜோதிட நேரத்தை அணுகுங்கள். உங்களுடைய வெற்றி பயணத்தை மேலும் மேலும் வளர்த்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.